வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி Maruti Suzuki Omni E electronic type வண்டிங்க. எயிட் சீட்டர் வண்டி. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. மாடல் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் மாடலுங்க. வண்டி பக்கா தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பெயிண்ட் டச்சப் கிடையாது. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோட தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு தேவையான நெசசரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா door visor, door beading, carrier, wheel கப்னு necessary fittings எல்லாமே தெளிவான ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி ஒன் ஒரு டைம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கே தெரியுங்க. எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மேட் இருக்குங்க. அதுபோக சீட் கவர் பார்த்திங்கன்னா டூயல் டோன் கலரில் போட்டிருக்காங்க. எந்த ஸ்க்ராட்சு கிடையாது, டென்ட்டு கிடையாதுங்க. நல்ல தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டோர் பேட் முதல் கொண்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட் கலருக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. செட்டு பார்த்திங்கன்னா சிடி, ஆக்ஸு, மெமரி கார்டு எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ட்வீட்டர் வந்துடுதுங்க. நாலு ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. ஃப்ரண்ட்டு டோர் பேடு கூட வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் டைப் ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவல் டைப் ஸ்பீக்கர், நாலு ஸ்பீக்கர், ரெண்டு ட்வீட்டர் வந்துடுங்க. சவுண்ட் எஃபெக்ட் நல்லாயிருக்கு. பேக்கில் பார்த்திங்கன்னா ஈகான்டாங்க டொமஸ்டோகோல் லவோட்டா கிட்டுங்க, வித் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. கேரியர் பார்த்திங்கன்னா கார் கலருக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. சில்வர் கலர் கேரியருங்க, நல்லா சாலிடாகவே இருக்குது. வீல் கப்பு பார்த்திங்கன்னா கம்பெனி ஓஇ வீல் கப்புங்க, பக்கா தெளிவாக இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் ஈரோடு அந்தியூருங்க. மாடல் டூ தௌசண்ட் டுவெல் மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வித் என்டாஸ்மெண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Paper document A to Z எல்லாமே லைவில் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டி பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டி அப்லோட் பண்ணிகிட்ருக்குங்க. கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நம்மகிட்ட இல்லைனாலும் ஒரு தெளிவான வண்டி, அது ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் கம்பெனி ஒரிஜினாலிட்டி இருக்கோட வண்டியாக உங்களுக்கு கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரோங்க. நன்றி.